இங்க நம்ம ஹீரோ போட்டோகிராஃபரா இருக்கான். அவன் எடுத்த போட்டோக்கு அவார்ட் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி சீனியர் அவனுக்கு கால் பண்ணி வாழ்த்திட்டு இருக்காரு. அப்ப அவனோட பொண்ணு உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்குன்னு சொல்லி அதை அவன் கிட்ட கொடுக்குறா. அந்த பார்சல்லையே ஆல் the பெஸ்ட்னு போட்டிருக்கு. இவன் அதுல என்ன இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டே அதை ஓபன் பண்ணி பாக்குறான். அதுல வித்தியாசமான ஒரு கேமரா இருக்கு. இவன் அதை பீச்சுக்கு கொண்டு போயிட்டு எதை போட்டோ எடுக்கலாம்னு ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். அப்ப அங்க லவ்வர்ஸ் ரெண்டு பேரு பீச்ல ஜாலியா விளையாடிட்டு இருக்கதை பார்த்துட்டு அவங்கள போட்டோ எடுக்கலாம்னு ஃபோக்கஸ் பண்றான். அந்த பொண்ணு பேக் எடுக்கலாம்னு தள்ளி வந்ததால இவன் அவளை மட்டும் போட்டோ எடுக்கிறான். இவன் போட்டோ எடுத்து அடுத்த செகண்டே அவ மயங்கி விழுந்து இறந்துடுறா. இவன் ஒண்ணுமே புரியாம குழம்பி போய் பார்க்க அப்ப அவ கூட வந்த பையனும் வெமா ஓடி வந்து தண்ணி தெளிச்சு அவளை எழுப்ப பாக்குறான். இவன் அவனையும் போட்டோ எடுக்க அடுத்த செகண்டே அவனும் இறந்துடுறான். இந்த கேமராவால தான் இப்படி எல்லாம் நடக்குதோன்னு பயந்து போய் அங்கிருந்து கிளம்பிடுறான். நேரா பஸ் ஸ்டாப்ல நின்னுட்டு இது உண்மையா இல்லையான்னு யோசிச்சுக்கிட்டே ஆளே இல்லாத பக்கம் போட்டோ எடுத்து பாக்குறான். பட் அங்க எதுவுமே ஆகல. இது நம்ம கற்பனை தான் நினைச்சுக்கிட்டு அங்க இருக்கிற ஒரு வயசான தாத்தாவை போட்டோ எடுக்கலாம்னு ஃபோக்கஸ் பண்றான். அப்போ இவரும் அவங்கள மாதிரியே இறந்துருவாரோன்னு பயந்துகிட்டே தயங்கி தயங்கி போட்டோ எடுக்கிறான். பார்த்தா இவன் போட்டோ எடுத்ததுமே அவரும் இறந்துடுறாரு. இவன் என்ன பண்றதுன்னு தெரியாம உடனே அங்க இருந்து கிளம்புறான். அப்ப அங்க இருந்த ஒருத்தன் தாத்தா இருந்ததை பார்த்துட்டு இவன் மேல சந்தேகப்பட்டு இவனை பிடிக்கலாம்னு வர்றான். அதுக்குள்ளே இவன் எப்படியோ தப்பிச்சு அங்க இருந்து போயிடுறான். வீட்டுக்கு வேமா வந்து அந்த பார்சல் எடுத்து பாக்குறான். அதுல ஆல் the பெஸ்ட்னு எழுதிருக்கிறதுக்கு கீழே குட்டி எழுத்துல சாகடிக்கிற போட்டோஸ் நிறைய எடுங்க, அப்பதான் நாங்க உங்களுக்கு கால் பண்ணுவோம்னு எழுதிருக்கு. பார்த்தா கரெக்டா அதே நேரம் போன் அடிக்குது. இவனும் ஒருவேளை அவங்க தான் கால் பண்றாங்களோன்னு யோசிச்சுக்கிட்டே பைய பைய போன் எடுத்து பேசுறான். போன்ல ஒரு பொண்ணு வசந்த் இருக்காங்களான்னு கேட்க அவன் நான் தான் வசந்த், நீங்க யாருன்னு கேக்குறான். அவளோ நான் பிரியான்னு சொல்ல இவன் நீதானா, எதுக்கு கால் பண்ணன்னு கேக்குறான். அவ ஈவினிங் மீட் பண்ணலான்னு சொன்ன மறந்துட்டியான்னு கேக்குறா. இவன் கேமரா பத்தி யோசிச்சுக்கிட்டே அமைதியா இருக்க அவளோ எதுவும் ப்ராப்ளமா, ஒய்ஃப் வந்துட்டாங்களான்னு கேக்குறா. இவன் அவகிட்ட என் ஒய்ஃப் இன்னும் வரலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இவன் பொண்ணு இவனை கூப்பிடுறா. இவன் என்னன்னு திரும்பி பார்த்தா பாப்பா ஸ்மைல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதே கேமராவை எடுத்து இவனை போட்டோ எடுக்க போறா. இவன் வேணாம்னு கத்திட்டு இருக்கும் போதே பாப்பா இவனை போட்டோ எடுத்துடுறா. இதனால இவன் இறந்துடுறான். பட் அந்த பார்சலை யார் அனுப்புனது, இவன் கிட்ட ஏன் வந்துச்சுன்னு எதுவுமே சொல்லாம ஸ்டோரி முடிஞ்சிருது.